பழனிசாமிங்க. எந்த ஊர்ண்ணா? சவுக்கட்பாளையம், புதுச்சந்தை.
காட்டுங்க, அப்படியே காட்டுங்க.
1000.
அவருக்கு அப்படியே.
அண்ணா வணக்கம். இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
ரெண்டு தான் கொண்டு வந்தேனுங்க. ஏழு குட்டி வாங்கியிருக்கேங்க.
7 குட்டி பர்ச்சேஸு. சரி சரி. இப்போ ஏழுமே மூட்டு குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கெடா குட்டி இருக்குங்க.
ஒரு கடா குட்டி இருக்கு.
ஆமாங்க.
அப்படியே பதிவு போயிடலாங்களா?
ஆ.
Welcome to Tamil Singam channel.
இது வந்து என்ன ரேட் வருது?
1000 ரூபா சொல்லுங்க.
1000 ரூபா.
900 கொடுத்துருங்க.
900 ரூபா கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
ஒரு 6 நாள் ஆகுதுங்க.
5-6 நாள் தான் ஆகுது.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து.
இங்க இருக்கு. 1000 தானே.
1000 தான்.
ஆ.
இது வந்து எத்தனை நாள் ஆன குட்டி?
10 நாள் ஆகுதுங்க.
10 நாள் ஆன குட்டி. மூட்டு குட்டி.
ஆ, மூட்டு குட்டி.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
900 கொடுக்கலாம்.
900 ரூபானா கொடுக்கலாம். சரி ஓகே.
கருங்குட்டிமா இருக்கும்.
கருங்குட்டி.
1000.
1000 ரூபா.
900 கொடுக்கலாம்.
900 ரூபா ஃபைனல் பண்ணலாம். சரி.
இது கிடா குட்டிங்க.
கடாயி.
1500 தான்.
கடாயினா காட்டி ரேட் அதிகமா?
500. 400 கொடுத்துருவோம்.
400 ரூபா ஃபைனல் தான் கொடுக்கலாம். சரிண்ணா.
இது 1000 தான்.
1000 ரூபா தான்.
ஆமா.
இது என்ன நாட்டுக்குட்டியா?
நாட்டுக்குட்டி, எல்லாம் நாட்டுக்குட்டி தான்.
மூட்டுக்குட்டி அதுவுமே.
மூட்டு குட்டி. 900 கொடுக்கலாம்.
900 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
பால் கீழே எதுவுமே வேண்டியது இல்லைங்க.
பால் வேண்டியது இல்லையா?
இது வேறு 700 ரூபா.
700 ரூபா.
600 ரூபா கொடுத்தோம்.
600 ரூபாயா? ஃபைனலா?
ஃபைனல் 600.
என்னங்க சொல்றீங்க? 600 ரூபாய்க்கு ரொம்ப தர ரேட் மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம கிடைச்சா நான் கொடுக்குறேன்.
ரொம்ப கிடைச்சது நான் கொடுக்குறேன்.
நியாயமான எனக்கு 100 ரூபாய் கிடைச்சி வீசிட்டு போக வேண்டியதான்.
வீசிட்டு போயிடும்.
நாங்கள் வயல் வாங்க வேண்டியது இல்லைங்க நம்ம.
சரி ஓகே. அப்படியே அடுத்து.
சாப்பாடுக்கெல்லாம் வந்தோம். ரைட்டுங்களா?
அடுத்து.
அடுத்து அப்புறம் எல்லாம் நல்லா கொடுமா.
அந்த செம்மி அது 1000 தான்.
ஒரு 1900.
மூட்டுக்குட்டி.
மூட்டு குட்டி தான்.
1900.
வெறும் 900 தான்.
வெறும் 900.
1900 போட்டாருங்க. அப்புறம் அங்க பாத்துக்க.
கழுவி கழுவி ஊத்துவாங்க. சரி ஓகே.
பால் என்ன கொடுக்கணும்?
பால் தான் காட்டணும்.
பால் தான் காட்டணும்.
ஆமா, பால்.
மாட்டு பால் தான்.
மாட்டு பால்.
ஆ, மாட்டு பால். எந்த பால் வேணும் காட்டிக்கலாம்.
ஓ.
எந்த பால் வேணும் காட்டலாம்.
அதுக்கப்புறம் போயிருமே குட்டி.
ஒரு மாசம் காட்டணும்.
ஒரு மாசம் காட்டணும்.
ஆமா, ஒரு மாசம்.
சரி ஓகே. நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
kunnathur, பெசால புளியம்பட்டிங்க, புதுச்சந்தை, அன்னூர், மூணாம்பள்ளி.
பூனாம்பள்ளி இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க.
நம்பர் சொல்ல மாட்டேன். அது சாப்பிட்டு எழுப்புவாங்க.
சாமத்துல தூங்குற விட மாட்டாங்க. அதனால இந்தந்த சந்தைக்கு போறீங்க. வந்தாங்க நேர்ல பார்த்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
இப்ப இந்த வாரம் காட்டுற குட்டி வந்து அடுத்த வாரம் இதே ரேட்டு கிடைக்குமா இல்ல எச்சா ஆகுமா?
கீழே இறங்கினா இறங்கலாம்.
கீழே இறங்கினாலும் இறங்கலாம்.
கை வரைக்கும் இறங்கும்.
எச்சானாலும் ஆகுது.
வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இது கம்மி தான்.
வாய்ப்பு கீழே தானுங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
சரிங்களா?
தேவைப்படுற
நமக்கு 100 ரூபாய் கிடைச்சா, 50 ரூபாய் கிடைச்சா போதும்.
அலைபேசி நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே.
1000 சம்பாதிச்சு
மனோகரங்க.
வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில மனோகர் அவர்களோட பட்டிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பால் குட்டிகள் வெளியில வரும், எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு போயிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, எப்படி விற்பனை போயிட்டு இருக்கு?
இன்னைக்கு ஒரு 21 குட்டி கொண்டு வந்தேங்க.
21.
ஆமாங்க.
சேலெல்லாம் எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
சேலூர் 10 குட்டி ஆயிருக்கு, 10 குட்டி ஆயிருக்கு.
10 குட்டி தான் ஆயிருக்கு.
ஆமா, இன்னைக்கு தந்து இன்னைக்கெல்லாம் மழை பெஞ்சதுனால லைட்டா துளி விட்டுதுங்க, பனி பெய்யுது மெயின், அதனால கொஞ்சம் வியாபாரம் கம்மி.
என்ன காரணங்க? வியாபாரம் கம்மியா போகுது. சரி ஓகே, நான் அப்படியே குட்டி விலை நிலவரம் பார்த்துடலாங்களா? எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்னா குட்டி?
ஆனா 1500 ரூபாயில இருந்து இருக்குங்க.
1500. கையில வச்சிருக்கிற இந்த குட்டி என்ன ரேட் வருங்க?
இதுதான் நான் தலைச்சேரி குட்டிங்க.
தலைச்சேரி
ஆமாங்க, மூணு குட்டிங்க.
மூட்டு குட்டி என்ன ரேட்னா வருது?
ஆமாங்க. இது 2200 சொல்லுதுண்ணா.
2200.
200.
ஃபைனல்
ஃபைனல் 2 ரூபா வந்து கொடுக்கலாங்க.
2 ரூபா வந்தா கொடுக்கலாம். எத்தனை நாள் ஆன குட்டினா அது?
அண்ணா இதெல்லாம் 20 நாள் ஆச்சுண்ணா.
20 நாள் ஆன குட்டி. சரி ஓகேண்ணா. அடுத்து
சரி,
தமிழ் சிங்கம்னு சொல்லி செம்மலிலே அதிகரிஞ்சி மூட்டு குட்டி என்ன ரேட் வருதுங்க?
அதுக்கு ஆமாண்ணா. அண்ணா 2 ரூபா விலை சொல்றாங்க. 1800 ரூபா வந்து கொடுக்கலாங்க.
1800 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
பாருங்க, நம்ம நாட்டு குட்டிங்க, வெள்ளாட்டு குட்டிங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது 15 நாள் ஆச்சுண்ணா.
15 நாள்.
ஆமாம்.
ரேட்டுல
ரேட் 2.5 சொல்லுதுண்ணா.
2500.
2500.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
2200 வந்தா கொடுத்துடலாண்ணா.
இது கடாயா பறவையா? மூட்டு குட்டி. இதுலயே கடா குட்டியா இருந்தா என்ன ரேட் வரும்?
என்ன குட்டி இருந்தா 3 2600 ரூபா, 2700 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
2700 வரும் கடாய்னா. சரி ஓகேண்ணா. அடுத்து
செம்பிலிங்க கிடாய் குட்டி,
செம்புலி கடாய், நாட்டு செம்புலி தான்.
நம்ம நாட்டு செம்பிலிங்க.
என்ன ரேட் வருதுங்க?
நான் 200-300 சொல்லுதுண்ணா. 2 ரூபா வந்தா ஃபைனல் கொடுக்கலாங்க.
2 ரூபா வந்தா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. உள்ள உள்ள வராங்க.
மூணு ஒரே ஆட்டோட குட்டிங்கண்ணா.
3 ஒராட்டு குட்டி,
மூணே ஒரே ஆட்டு குட்டி, மூணுமே கிடாய் குட்டிங்க.
3 ஒராட்டு குட்டி, 3 கடா குட்டி.
கிடாய் குட்டி.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனா 3 குட்டி அப்படியே 4 ரூபா சொல்லுவாங்க.
3 குட்டிங்க வந்து 4000. கடா குட்டிங்க கேட்டி ரேட் அதிகம்.
ஆமாங்க.
ஒவ்வொன்றும் எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
4 நாள் 5 நாள் தானே.
4 நாள் 5 நாள் தான் ஆன கடா குட்டி. 3 சேர்ந்து 4 ரூபா சொல்றாரு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு 200 ரூபா கம்மி பண்ணலாங்க.
200 ரூபா கம்மி பண்ணலாம், அவ்வளோதான். சரி ஓகேண்ணா. அடுத்து
இது பாருங்க, கண்ணி ஆடுங்க.
கன்னி. இது என்ன ரேட் வருதுங்க?
நான் ரெண்டரை சொல்லுதுண்ணா.
கன்னிலே கடா குட்டி, மூட்டு குட்டி தானா?
மூட்டு குட்டிங்கண்ணா. இல்லைங்க,
ரெண்டு
ரெண்டரை சொல்லுது, 2,500ங்க. 2 ரூபா வந்தா கொடுத்துருவோங்க.
2 ரூபா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
சரிண்ணா, அடுத்து அந்த செவலை
நம்ம நாட்டு குட்டிங்க.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது 2,300 சொன்னாங்க.
2,300.
ஆமாம், மூட்டு குட்டிங்க. இது மேவதுங்கிற பக்கம் ஆயிடுச்சுங்க.
சரிங்க,
2 ரூபா வந்தா ஃபைனலாக கொடுத்துருவோம்.
2 ரூபா இருந்தா ஃபைனல் பண்ணலாம். அடுத்துண்ணா? அடுத்து அவ்வளோதான். அது ஒண்ணு. சரி, ஓகே. இந்த தரத்துல குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
9600820391.
391. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் வாரத்தில் நாங்கள் 7 நாள் 7 சந்தை போகிறோங்க. 7 நாள் எப்போ வேணால் அந்த சந்தையெல்லாம் வாங்கிக்கலாம்.
எங்க வேணா வாங்கிக்கலாம். அதான் எந்தெந்த சந்தைன்னு தெளிவாயிருச்சுன்னா.
பார்த்தீங்கன்னா எங்கள் திங்கக்கிழமை இன்னைக்கு குன்னத்தூருங்க, செவ்வாய்க்கிழமை சத்தியமங்கலம் சந்தைங்க, புதன்கிழமை கவுந்தப்பாடி சந்தைங்க, வியாழக்கிழமை புளியம்பட்டி சந்தைங்க, வெள்ளிக்கிழமை பூலுவம்பட்டிங்க கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூருங்க, சனிக்கிழமை அன்னூர் சந்தைங்க, ஞாயிற்றுக்கிழமை மூணாம்பட்டி சந்தைங்க.
சரி, கோயம்புத்தூர்ல. இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க. அங்க வந்தா கூட வாங்கிக்கலாம், கான்டாக்ட் பண்ணி.
வாங்கிக்கலாங்க. சந்தை எந்த சந்தை வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகேண்ணா. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசியில தொடர்பு கொண்டு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.